திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றாத விவகாரத்தில் கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி முருக பக்தர் பூர்ண சந்திரன் உடலில் தீபம் ஏற்றி உயிர் தியாகம் செய்தார். இச்சம்பவம் முருக பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவரது வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்று பாஜக சிறுபான்மையினர் அணியின் தேசிய செயலாளர் சையத் இப்ராஹிம் பூர்ண சந்திரன் வீட்டிற்கு சென்றார். பூர்ண சந்திரன் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்.
இவர்கள் எந்த ஈவேராவை முன்மாதிரி என்றும் கடவுளை மறுப்பவர்கள் அவர்கள்தான் புனிதர்கள் என்றும் கடவுளை நம்பக்கூடியவர்களை காட்டுமிராண்டி என்று சொல்லுகிறார்களோ அந்த ஈவேராவிற்கு முன்னால் ஒரு ஆன்மீகவாதியாக தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற அந்த நம்பிக்கையை இந்து மக்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் உணர்த்த வேண்டும், நாடு முழுக்க இந்த செய்தியை கொண்டு போக வேண்டும் என்பதற்காக தன் உயிரை மாய்த்து தீக்குளித்திருக்கிறார். உண்மையாகவே அது வேதனை மட்டுமல்ல, ஒரு பேரிழப்பு. ஒரு முருக பக்தர் இந்த அளவிற்கு ஒரு மோசமான முடிவை எடுக்கிறார் என்றால் எந்த அளவிற்கு மன உளைச்சலையும் ஹிந்து மக்கள் மீது இந்த திமுக ஆட்சி எத்தனை பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு சொன்னால் திருப்பரங்குன்றத்தில் இந்துக்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வேண்டுமென்றே இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாதத்தை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற SDPI போன்ற கட்சி, முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள், தமுமுக போன்ற அடிப்படைவாத பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற அமைப்புகள் எல்லாம் போராட்டம் நடத்தி கழுத்தில் ஆட்டுக்குட்டியை போட்டு நாங்கள் வந்து அறுத்து சாப்பிடுவோம், ரத்தத்தை ஓட்டுவோம் என்று புனிதமிக்க மலைக்கு மேலே போகிறாங்க. அப்போ அதை காவல்துறை வந்து பேரளவில் தடுத்தாலும் முஸ்லீம் லீக்குடைய பாராளுமன்ற உறுப்பினர் திமுக ஆதரவில் ஜெயிச்ச நவாஸ்கனி மாட்டுக்கறி பிரியாணியை முருகர் மலை என்று புனிதமாக கிரிவலம் செய்யக்கூடிய அந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்றாருன்னா அதுக்கு காவல்துறை அனுமதி அளிக்கிறது. அதே வக்ஃபு போர்டுடைய உறுப்பினராக இருக்கிற தமுமுகவை சேர்ந்த அப்துல் சமத் திமுகவுடைய உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் புனிதமிக்க திருப்பரங்குன்றத்துடைய ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லி தேவையற்ற முறையில் இந்துக்களுடைய அந்த உணர்வுகளை தூண்டுறாரு. அதுக்கு காவல்துறை அனுமதிக்கிறது. ஆனால் நல்லிணக்கத்தோடு தர்காவிலிருந்து 50 மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது வருஷத்துக்கு ஒரு நாள், அது ஒரு மணி நேரத்தின் நிகழ்வு. அதை இந்துக்கள் செய்யக்கூடிய நேரத்தில் யார் தடுக்கிறா? இந்த அரசு தடுக்கிறது. கேட்டால் தர்கா கமிட்டின்னு சொல்றாங்க. தர்கா கமிட்டி எப்படி தடுக்கும்? அப்போ நாங்கள் ஒன்றுபட்டு இதை ஆதரிக்கும் பொழுது ஒரு அரசு தர்கா கமிட்டின்ற ஒருத்தர் தூண்டி விடுறாருன்னா அப்ப இந்த தர்கா ஏன் இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்புவார்களா இல்லையா? Ayodhya நிலைமை இங்கு வரும் என்று அந்த கோபத்தின் உச்சத்தில் இந்துக்கள் பேசக்கூடிய நிலைமையை உருவாக்குறது திமுக ஆட்சியில். எப்படியாவது மதக்கலவரம் வர வேண்டும் என்று பாசிஸ்ட் திரு ஸ்டாலின் நடத்துகிறார். அவருடைய இந்த பாசிச முகத்திரை நாங்கள் கிழிக்க போகிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இஸ்லாமியர்கள் இணைந்து திருப்பரங்குன்றத்தில் தீபத்தை ஏற்ற நாங்களும் ஒன்று சேருவோம், இதுல இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லிணக்கத்திற்கு கேடாக திமுக ஆட்சி நடக்கிறதுன்னு பேசின நம்முடைய ரசக் நிசா என்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநகரத்தின் சிறுபான்மையினின் மாவட்ட செயலாளருக்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் இங்கே மதுரையில் அவருடைய வீட்டுக்கு முன்னால் பயங்கரவாதிகள் முகத்தில் வந்து முகமூடியை போட்டுட்டு போய் கழுத்தை அறுத்துருவன்னு சொல்லி மிரட்டுறாங்கன்னா, நம்ம சட்டம் ஒழுங்கு இங்கே எந்த அளவுக்கு சீரழிஞ்சிருக்கு? மதுரை என்ன பயங்கரவாதத்தின் பூமியா அல்லது மதுரை ஆன்மீக பூமியா? நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன்.